அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. பசங்களுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணி கொடுக்கும்போது அவங்க எல்லா சாப்பாடும் சாப்பிட்டு மிச்சம் இல்லாமல் எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லாத்தையும் சாப்பிட்டு வருவாங்க. ஸ்வீட் கார்ன் சாதம் நான் அந்த மாதிரி செம்ம டேஸ்டியாக பசங்களுக்கு எப்படி செஞ்சு தருவேங்கிறது இன்றைக்கி உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இதுக்கு நான் முதல்ல ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். தேவைக்கு ஏற்ற அளவு நெய்யும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா இதில் 1 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக இருந்தால் 2 சேர்த்துக்கலாம். இப்போ இது நான் சொல்லக்கூடிய அளவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கான அளவுகள். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ஜஸ்ட்டு வந்து கலர் டேர்ன் ஆனால் போதும், அதாவது ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா பெரிய சைஸாக ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது வந்து மீடியம் சைஸாக இருந்தால் 2 சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயமும் ஒன்று சேர்ந்து வதங்கும் போதே பார்த்திங்கன்னா இதில் 1 ஸ்பூன் அளவு தாராளமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் சேர்த்து நல்லா ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். இதெல்லாம் ஒன்று கூடி வதங்கிட்டே இருக்கும்போது இந்த எண்ணெயிலேயே வதங்குற மாதிரி இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இதையும் சேர்த்துக்கணும். அதாவது காரம் வந்து நம்ம மிளகாத்தூள் மட்டும்தான் போடுறோம், பச்சை மிளகாய் சேர்க்கல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூளில் பாதி அளவுக்கு தனியாத்தூள், அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா இதையும் சேர்த்து எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சுக்கணும். இது நம்ம வதக்கும்போது சிம்லேயே வச்சு வதக்கிட்டு ஜஸ்ட் அடி பிடிக்காமல் இருக்க ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா கலர் வரும். நம்ம தண்ணி சேர்க்காம எண்ணெயில் வதக்கும் போது தான் கலர் வரும். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா இதில் 2லேருந்து 3 கைப்பிடி அளவுக்கு ஸ்வீட் கார்ன், அதாவது 1 கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட் கார்னும் இந்த மசாலாவோட ஒன்று சேர்ந்து வதங்கி வர்ற மாதிரி ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஒன்று கூட்டி மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அது நல்லா ஒன்று கூடி வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணிங்கிற அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பிரியாணி செய்யக்கூடிய அரிசி தான் இன்றைக்கி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிக்கும் போது நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி, ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுருக்கிற அரிசி சேர்த்து விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாம் அரிசியில் நல்லா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடிட்டு ஒரு 15 மினிட்ஸ் சிம்மில் வைக்கணும். விசில் வராத மாதிரி 15 மினிட்ஸ் சிம்மில் வச்சு தம் வச்சு எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் செம்ம டேஸ்டியாக பிரியாணி டேஸ்ட்டில் ஸ்வீட் கார்ன் சாதம் ரெடி. இதில் வந்து பசங்க பட்டை, கிராம்பு, பச்சை மிளகா, தக்காளின்னு எதுவுமே தனியாக எடுத்து வைக்க முடியாது. ஒரு பருக்க மிஞ்சாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸு கட்டினீங்கன்னா கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் வந்து எம்டியாக தான் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி. அண்ட் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.